நிறைய பேசினாங்க. சமூக பணியிலே அவர் விதைத்த ஒரு மிகப்பெரிய பணி என்னவென்று சொன்னால், ஈரோட்டிலே பேசுகிற காரணத்தால் நான் பேசுகிறேன். ஈரோட்டு தந்தை வைக்கம் வீரர், ஈரோட்டு தந்தை பெரியார் தேவகோட்டையிலே வந்து 1961 பேசுகிற பொழுது, தீகா மாநாட்டிலே பேசுகிற பொழுது பெருந்தலைவர் காமராஜரை பற்றி என்ன பேசினார் தெரியுமா? நான் 7 ஆண்டுகளாக காமராஜரினுடைய ஆட்சியை பார்த்து கொண்டு வருகிறேன். ஆனால் 2000 3000 ஆண்டுகளுக்கு பின் வரை, 2000 3000 ஆண்டுகள் வரை இதுவரை கல்வியிலே இதுவரை புரட்சி நிகழ்ந்திருக்கும் என்று சொன்னால் அது காமராஜர் ஆட்சியில் மட்டும்தான் என்று ஈரோட்டு தந்தை வைக்கம் வீரர் பெரியார் அவர்கள் பேசினார். முடியாட்சியிலும் சரி, மன்னராட்சியிலும் சரி, நாயக்க மன்னர்களாலும் முஸ்லிம்களாலும் செய்ய முடியாத ஒரு கல்வி புரட்சியை செய்தவர் பெருந்தலைவர் காமராஜர் என்று ஈரோட்டு பெரியார் அவர்கள் புகழாரம் சூட்டினார்கள்.